Anyway, I am here to, I don't know, say what, but probably to dispel some misconceptions about Sahaj Marg so that we don't say the wrong things, nor do we say things which can irritate others, nor should we say things about which we have no knowledge, because often preceptors are tempted to answer questions for which they have no answer. But they say something because they don't want to appear less than they are in front of abhyasis, prospective abhyasis. That is a great temptation. To avoid telling the truth is a great temptation always. And especially when a preceptor takes on the role of a teacher. I mean, a preceptor means teacher, you see. Especially in India, we have this problem that teachers will not accept their faults, will not say, I don't know. And that is why perhaps our education, even in schools and colleges, is dismally low. And why the student-teacher relationship is so poor. In all dealings, there must be honesty. Satyam Vada is not only for the spiritual person or for the yogi or for the rishi. It is for everybody. Tell the truth, there are no problems. Transmission என்ன சார்? எனக்கு தெரியாது, நாளைக்கு சொல்ல அது ஒன்றும் நம்மளுக்கு மரியாதை குறைஞ்சு போகாது. டிரான்ஸ்மிஷன்னா என்ன? இங்கேருந்து அங்கே அனுப்புறது டிரான்ஸ்மிஷன். ஓரளவுக்கு நிஜமாகவும் இருக்கலாம், பட் அது வந்து கவரிங் அப் அப்படின்னு சொல்றது. ஸோ ப்ரிசெப்டர்ஸ் வந்து ஒரு நிஜத்தெல்லாம் சொல்றதுன்னு ஒரு சபதம் எடுத்துக்கணும். அவ தெரியாதுன்னு சொல்றதுல ஒன்றும் அவமரியாதை இல்லை, சுயமரியாதை கெட்டு போகாது, நம்மளை பற்றி தாழ்மை யாரும் நினைக்க மாட்டான். எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்னு சொல்றதுக்கு கடவுள் கூட சொல்லிக்க முடியாது. ஏன்னா கடவுளுக்கு மைண்டு கிடையாது, அவரால் சொல்ல முடியாது. கடவுளை நீ யாருன்னு கேட்டால் அவருக்கு தெரியாது, வேந்த வேந்த முழிப்பார். ஏன்னா நான் அப்படின்னா நீன்ற ஒரு சப்தம் வந்து விட்டுறதே, நானும் நீயும்னு பாடலாம் காதல்ல. கடவுளுக்கும் கடவுளுடைய சிருஷ்டிக்கும் நானும் நீயும் என்ற சம்பந்தம் கிடையாது. நான் இல்லையா? ஏன்னா டியூவாலிட்டி, ஒரு துவந்துவம் ஏற்படக்கூடாதுன்னாக்க ஒன்றே ஒன்று தான் இருக்கலாம், அது கடவுள் தான். நம்மெல்லாம் என்னமோ சொல்லிக்கிறோம், நான் தான் இருக்கேன், கடவுளாவது கத்திரிக்காவது இல்லை இரண்டி கசிப்பா எங்கடா இருக்கான் அவன் கடவுள் அப்படின்னு பிரகலாதனை கேட்டு தூட உதவிடுவான். ஸோ சத்தியத்தை உணர்றது பல வகையில் உணரலாம். நம்மளா சத்தியம் சொல்ற பயிற்சி பண்ணி நம்ம ஒரு சத்தியத்தினோட ஒரு அடையாளமாகலாம், ஒரு ரூபமாகலாம், ஒரு சின்னமாகலாம். பிறர்கிட்டேருந்து கத்திட்டு நம்ம சத்தியம் பேசலாம், நெஞ்சம் பேசலாம். அதை மறுக்கிறவன் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அசுரிக் லைஃபுக்கு போய் சேர்றான். இப்போ பிரகலாதனுடைய ஃபாதராக இருக்கட்டும், ராவணனாக இருக்கட்டும், எல்லாம் பெரிய மேதாவி, வேத வித்து, சிவபெருமான்கிட்டயே போய் தபஸ் பண்ணி பிரசாதம் வரப்பிரசாதம் வாங்கிட்டு வந்தவா. ஆனால் முடிவு என்னாச்சு? அதனால ஆன்மீகம்னாக்கா ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வழி, கூட கூட அது கடினமான வழியும். ஏன்னா நம்மளுடைய சுய சரித்திரம், கேரக்டர்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அதை வந்து நம்ம மேலும் மேலும் அதை ரிஃபைன் பண்ணி ரிஃபைன் பண்ணி, not characterless but characterless character. அதாவது இவன் யாருன்னா அவனை நம்ம வர்ணிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கணும். அவன் கருப்பா வெளுப்பா தெரியாது, அவன் பொய் சொல்றவனா மெய் சொல்றவனா தெரியாது, ஆனா பெண்ணா தெரியாது, இருக்கானா இல்லையா அது கூட தெரியாது. அப்படின்ற ஒரு நிலைமை வந்தால் தான் நம்ம வந்து அந்த கோலுக்கு போய் சேர்ந்ததாக நம்ம உணரலாம், பொறுத்தையா கருதுவா. அதை வந்து பழக்க வழக்கத்தில் நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தால் தான் முடியும். சின்ன விஷயத்தில் ஆரம்பிக்கிறது. சிட்டிங்க்கு நாளைக்கு 8 மணிக்கு வானா நம்ம we must be ready at 8 o'clock in the morning. இல்லை சார் ஏதோ ஒரு ஜோலி வந்து கொடுத்து, என்ன ஜோலி? ஆத்துக்காரி கடைக்கு போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வான்னு சொன்னான். ஆத்துக்காரியை சந்தோஷம் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நீங்கள் நச்சிகேத்தஸோடைய கதையாக இருக்கட்டும், பிரகலாதனோட கதையாக இருக்கட்டும், இந்த சின்ன சின்ன பெரிய வாகனெல்லாம் இருந்திருக்காரு இல்லை, 8 வயசு 10 வயசு 12 வயசுக்குள்ள அவதார புருஷனா கருத வேண்டிய ஒரு ஆன்மாக்கள் அதெல்லாம். அவள் அப்பா அம்மான்னு பார்க்கல. பிரகலாத வந்து அவனுடைய தந்தையாருக்கு மரியாதை கொடுத்து தான் சொல்லிட்டு இருந்தான், முடியாது, நாராயணன் இருக்குச்சே நான் ஒன்று எப்படி வாழ்த்துறது, உன் பேர் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை அப்பா சொல்லிவிட்டார், இல்லை அவன் அம்மா தான் சொன்னாளா, கண்ணா ஒரு தடவை சொல்லிவிட்டேன்டா, அப்பா சந்தோஷமா வச்சுக்கோ. ஸோ ஆன்மீகத்துக்குன்னு வந்தாண்டா குடும்பம் கிடையாது, வீடு கிடையாது, ஒன்றும் கிடையாது. துறவின்னா என்ன அர்த்தம்? Tamil ல துறவி துறவி நீங்களாம் பேசுறங்க. துறவின்னா என்னத்தை துறந்தாங்க? கதவை திறந்தானா? கதவை திறந்தா, துறக்கல. இல்ல சும்மா துறவி சார் தாடி வச்சுட்டு இங்க ஒருத்தர் வந்து நிற்கிறார் என்னை பார்க்கறதுக்கு. இங்க வந்திருக்காரா? இங்க உள்ள கூப்பிடுங்களேன், let him listen. தாடி வளர்ந்தா சன்னியாசி ஆயிட மாட்டான், துறவி ஆயிட மாட்டான். சவரம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆலசியம், சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனம் எனக்கு உண்டு. ஆனால் ஒவ்வொரு காலையிலையும் நான் சவரம் பண்ணிக்கச்ச ஒரு will power, அதாவது மனோபா சக்தியை உபயோகப்படுத்தி வெளியில வர நம்ம மூஞ்சி காமிச்சுக்கப்படியா இருக்கணுமே. அதுக்காக இன்னைக்கு கூட நான் ஒரு பெரிய தவறு, ஞாயிற்றுக்கிழமை 9 கல்யாணங்கள் இருக்கேன், திருமணம் தான் நம்ம நடத்தி வைக்கணுமே சேவ் பண்ணிட்டா பார்த்தா சனிக்கிழமை. ஆனா என் மாட்டு பொண்ணு எனக்கு ஆறுதல் சொன்னா, பரவாயில்லப்பா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குட்டா. சரி சரி, அந்த வரைக்கும் திருப்தி தான் இல்லையா? ஸோ சத்தியம்னா என்ன? 8 o'clock சிட்டிங்னா 8 o'clock sitting. அடுத்த சத்தியம் என்ன? சிட்டிங் கூட உட்கார சொல்லி நம்ம பத்தி என்னத்தையாமோ யோசிச்சுட்டு ஆலோசிச்சுட்டு சிந்திச்சுட்டு ஆஃபீஸ் போனால் என்ன பண்ண போறேன், அங்கே அவனை அந்த மாதிரி இன்க்ரிமெண்ட்டுக்காக போறான், அவன் இல்லைன்னு சொல்ல போறான், தடாது உதப்பேன்னு அபியாசம் போட்டு உதச்சோன்னான். அவர் ஏன் சார் என்னை உதச்சங்க, நான் பாவம் ஏதோ உட்காந்துட்டு meditation பண்ணிட்டுக்கானா மாஸ்டர் தான் வந்திருக்கணும் இந்த மாதிரி வச்சுருவான். அது அடுத்து போய் இல்லையா, ஓஹோ கிளீனிங் போல் இருக்குன்னு நினச்சி நான் போறான். ஸோ ஒரு பொய்யிலேருந்து இன்னொரு பொய், இன்னொரு பொய்யிலேருந்து மூணாவது பொய், மூணாவது பொய்யிலேருந்து நாலாவது பொய். பாபுஜியை பார்த்து ரொம்ப பேர் தாடி வச்சுட்டு இருக்கார். பாபுஜியே சொல்லியிருக்கார், நான் தாடி ஏன் வச்சிருந்தேன்னு வாழ்க்கையில தெரியாது, வளர்த்ததுக்கு காரணமே வேற, ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் ஒரு விதமான இதுவும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது. நான் கேட்டேன், ஏன் சார் நீங்க தாடி வச்சிருந்தீங்கன்னு. அவர் சின்ன வயசுல பல்வலி ரொம்ப படுத்துமா, பல்வலி துடிப்பறான். இப்ப லாலாஜி சொல்றாரா, இது குளிர் தேசம், குளிர் பிரதேசம், ஒரு தாடி வச்சிருந்தா அந்த குளிர் அவளை நேர படாது பல்லுல, தாடி வச்சுக்கோன்னு சொல்றான். அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பேர் தாடி வச்சு இப்போ சுத்திட்டு இருக்காள, சன்னியாசி யோகின்னு ஒரு அளவுக்கு. ஏன்னா தாடியை பார்த்தா நம்ம ஊர்ல ஒரு சம்பிரதாயம் உள்ள இருக்கோ இல்லையோ மனசுல, உடனே காலை விழுந்துடுவோம்.
இல்லை. ஒரு தடவை கோயம்புத்தூர்ல எஸ்.எஸ். ராமகிருஷ்ணன் இருந்தால் அவருக்கு ஞாபகம் இருக்கும். அவ அப்பா காலத்தில் அவர் வீட்டில் நான் உட்காந்துருந்தேன். பக்கத்தில் ஒரு அபியாசி உட்காந்துருந்தார், நல்ல ஒரு 1.5 அடி தாடி. யாரோ புதுசா ரெண்டு அபியாசி வந்து அவர் காலில் விழுந்தான். அவருக்கு ஒரு பக்கம் திருப்தி, ஒரு பக்கம் சங்கோச்சம். அந்த தாடியை தடவி கொடுத்துட்டு, ஐயோ நான் இதுக்கெல்லாம் லாயக்கு இல்லை, என் காலில் விழாதுங்கோ அப்படின்னு சொன்னாரே தவிர, நான் இல்லை பக்கத்துல உட்காந்துருக்கான்னு அவன் சொல்லல. அதனால தாடியில வர பல இது கலாட்டாகள் இருக்கு. அகம்பாவம் வளர்றது. என் ஒய்ஃப் நான் பல தடவை தாடி வச்சுக்கிறேன்னு சொல்றதுக்கு கல்யாணமே கலைஞ்சு போகும் அப்படின்னு ரொம்ப தீவிரமா சொல்லிவிட்டார். ஒரு தடவை நான் கடைசி காலத்தில் ஒரு 21 நாள் வளர்த்தேன். இங்கேருந்து பெங்களூர் போச்சே, ரயிலெல்லாம் இருந்தது, எல்லாரும் பார்த்து ஃபோட்டோலாம் பிடிச்சிருக்கா. அங்கே போனோடனே இப்பெல்லாம் பரியாரி கூப்பிடுறது இல்லையே, நம்மளா அதை செஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதை வந்து வெட்டி செதுக்கி எடுத்து, இந்த பில்லு ரொம்ப வளர்ந்து போச்சுன்னா செதி அடிக்கிற மாதிரி. ஸோ சத்தியம்னா ஆரம்பத்திலேருந்து அந்த வரைக்கும் சத்தியம். 8 மணி சத்சிங் சத்தியம். சிட்டிங் போது சிட்டிங் தான், வேற ஒரு ஆக்டிவிட்டியும் கிடையாது. ரெண்டாவது சத்தியம். என்ன சார் நடந்தது சிட்டிங்ல அவன் கேட்டான்னா, அப்பா எனக்கு தெரியாது, எனக்கு ரீடிங் கெப்பாசிட்டி இல்லை, உட்கார்ற ப்ரேயர் பண்ணிக்கிறேன், மே தி டிரான்ஸ்மிஷன் பிகின்னு நடக்கிறது, அது வரைக்கும் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே ஓடுனா அங்கே கேளு. நோ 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 போறாது கண்டிஷன். அவன் உடனே வந்து ஒரு மனசுல ஒரு கஷ்டம் ஏற்பட்டு, என்னடா இது 10 வருஷமா meditation பண்ணிட்டு இருக்கோம், இவருக்கு கண்டிஷனே போறாது இன்னைக்கு இல்லையா? ஒரு மனசுல ஒரு வருத்தம் மாத்திரம் இல்லை, ஒரு நிராசை ஒரு பாவம் ஏற்பட்டு, எதிர்காலத்தில் இப்படி இருந்துன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி இருந்துன்னா சரி நம்ம ஆர்ட் லிவிங்க்கு போகலாம், இல்லை லக்னோ போய் கஸ்தூரியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்படுறது. கஸ்தூரிட்டு போனா அவன் என்ன பண்றா? இதேதான் சிட்டிங். இவன் சொன்னதுக்கு விரோதமா ரொம்ப ரொம்ப அழகா இருக்க உங்க கண்டிஷன், இந்த மாதிரி கண்டிஷன் பாபுஜி காலத்துல கூட நான் பார்த்தது இல்லை அப்படின்னு ஒரு கல்லுல 2 மாங்காய். எந்தெந்த மாங்காய் சொல்லுங்க? ஒரு மாங்காய் பிரிசெப்டர், ஒரு மாங்காய் தான்.
ரெண்டு மாங்காய் அடிச்சாச்சு, ஒரே கல். அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி, இனிமே இங்கதான் சாமி போகணும். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, என்னடா இவ்வளவு வேலை நடந்துட்டு இருக்கு, இத்தனை ஆயிரக்கணக்கில் போறாங்களே. ஆமாங்க, அப்படிதான் போய் விழுவாங்க. நெஞ்சத்தை உணர்ந்து யார் அங்க போறா அப்படின்னு இவர் சொல்றார். அபியாசி எவ்வளவு இல்லாத ஒரு வளைவு, ஒரு பொய் சொல்றதுனால எவ்வளவு வரும் ஏற்படுறது பார்த்தீங்களா? அதோட நம்ம வந்து நிம்மதியா தூங்கணும்னா ஏதோ அபியாசி வந்தா என்னால் முடிஞ்ச சேவை நான் செஞ்சேன், அவனும் திருப்தியா போகணும், நான் திருப்தியா போகணும். கண்டிஷனை பத்தி என்னை கேட்காதப்பா. எப்ப வந்து குருநாதன் பாபுஜி மகாராஜ் ஏற்று நம்ம meditation பண்றோமோ முன்னேற்றம் தான் இருக்கக்கூடும், பின்பக்கம் போகாது இந்த வண்டி. இல்லை சாமி, அப்பப்போ அந்த மலை பிரதேசத்தில் போச்சு வண்டி இப்படி இப்படி போலியா, கொஞ்ச நேரம் தெற்க போகும், கொஞ்ச நேரம் வடக்கு போகும், கொஞ்ச நேரம் தெற்க போகும், கொஞ்ச நேரம் you turn. அந்த போது பார்த்தாக்க திரும்பி போற மாதிரி தான் இருக்கும். மேலே போறப்பறம் கீழே பாரு தெரியும் எப்படி வந்தேன் அப்படின்னு சொன்னா நிம்மதியா இருக்கலாம். இல்லை, இது ஒரு பெரிய practice. Preceptors must follow. Temptation to tell what you don't know should be avoided, number one. Time must be scrupulously followed. If you say tomorrow morning 8 o'clock, you must be there whether he is there or not. Lalaji பத்தி பாபுஜி பொழுது சொல்லுவார், அவர் வந்து 6:30 மணி சிட்டிங்னா 6:30 மணிக்கு அவர் வந்து உட்கார்ந்தாயிடும். அபியாசி இல்லைன்னா அபியாசியை மனசுல நினைச்சிட்டு he used to transmit. அதை நம்ம பண்ண முடியாது, நம்ம வந்து உட்காரலாம். இல்லை, இப்ப டிக்ஷனரி வச்சு எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோமா? எனக்கு ஒரு கசின் இருந்தான், பாவம் காலமாயிட்டான், அவனை பற்றி பேசக்கூடாது. ஏலேருந்து இசட் வரைக்கும் டிக்ஷனரி படிப்பான். நடுவில் நடுவில் டிக்ஷனரி வச்சுட்டு என்கிட்ட அர்த்தம் கேட்பான். அத்தை பேர் இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா டிக்ஷனரி கையில இருக்க புரியலையாம்மா. டிக்ஷனரியில நமக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி புரியறதுக்கே நமக்கு ஓரளவுக்கு ஒரு பாஷையை பத்தி ஒரு கமாண்ட் இருந்தா தானே தெரியும். அன்பு என்றால் காதலா இருக்கலாம், நேசமா இருக்கலாம், இல்லையா, இல்லற சுகமா இருக்கலாம், எத்தனையோ இருக்கலாம். Tamil ஓரளவுக்கு தெரிஞ்சாதான் இத்தனை தெரியும். அதே மாதிரி இதுல வந்து நம்ம ஓரளவுக்கு திறமை பெற்று வர வரைக்கும் மேனுவலை படிக்காதவோ செய்யாதவோ ஒன்றும். Cleaning, cleaning, cleaning. Preceptor பத்தி பாபுஜி மகாராஜ் ஸ்பஷ்டமா சொல்லியிருக்கார். His only duty is to clean so that the master can prepare him for rise in spirituality.
மூணாவது, மத சம்பந்த விஷயமா நீங்க பேசவே கூடாது. சஹஜ் மார்க்கில் மதத்துக்கு விரோதம்னு சொல்றது தப்பு. ஏன்னா மதம் தான் நம்மளுக்கு ஆரம்ப பள்ளி. Religion is the kindergarten அப்படின்னு பாபுஜி மகாராஜ் ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கார். கிண்டர் கார்டன் தான் ஆரம்ப பள்ளி. அது மூலமாக தான் எல்லாரும் பிரவேசிச்சு போகணும். அதுக்கப்புறம் வேற ரிலிஜன் அண்ட் spirituality பிகின் சொல்லாம தேவையே இல்லையா? ஏணியில் 5 படி நம்ம வெட்டி ஏறுறான்னா எப்படி ஏறுவான்? ஆறாவது படிச்சு தொத்தி ஏறுவானா? ஷ்வார்ட்சநேகர் ஏறலாம், கமால் ஹசன் ஏறலாம், நீ நான் ஏற முடியாது இல்லையா? நம்மளுக்கு முதல் படியிலேருந்து தான் போக முடியும். பாபுஜி மகாராஜும் அவர் தாயார் சொன்னபடி ஒரு பூஜையை ஆரம்பிச்சு 3 நாள் ட்ரை பண்ணி பிரயோஜனம் இல்லைன்னு அப்புறம் விட்டார். மதத்துக்கு விரோதமா பாபுஜி மகாராஜ் எங்கேயும் பேசினது கிடையாது. மதம் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அது முடிஞ்ச அப்புறம் செகண்ட் ஸ்டெப். ஏன்னா where spirituality ends reality begins அது ஒன்று சொல்லியிருக்கார். ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஒரு ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவு உண்டு. நம்ம ஆரம்பத்திலே திண்டாடிட்டு இருந்தோம், முதுகுக்கு அப்புறம் முடிவுக்கு அப்புறம் நான் ரியாலிட்டியில பிரவேசிச்சிருக்கேன் நமக்கு எப்படி தெரியும்? அந்த படியிலேயே நின்றுட்டு இருந்தோம்னா எப்படி தெரியும்? ஏன்னா நம்ம கீழே இருக்கிற பார்த்து அதுக்கு புகார் சொல்லிட்டு அதை பத்தி பேசிட்டு வேண்டாததெல்லாம் instead of looking up you are looking down. அந்த படி வேண்டாம் சார், அது வெறும் யூஸ்லெஸ், கோவில் கலங்கு சடங்கு அப்படின்னு பேசியிருந்தா அர்த்தமே இல்லை. லுக் அப். ஐயோ இது முடிஞ்சாத்தானே சார் நான் ரியாலிட்டிக்கு போகணும், இது எப்போ முடியும்னு கேட்பாங்களா? நோ நோ, கோவிலுக்கு போகக்கூடாது, கத்திரிக்காய்க்கு போகக்கூடாது. நம்மளுக்கு டாலரன்ஸ் வேணும். You must be டாலரண்ட்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. Every preceptor must have tolerance. ஐயோ பாவம், they don't know what they are doing இல்லையா? So you must tell them where religion ends, spirituality begins. இல்லை சார், இப்போ எங்கிட்ட ஒரு பையன் இருந்தான், அவ அப்பா சின்ன வயசுலேயே போயிட்டார் பால்யத்திலேயே. இவன் பூணல் போட்டப்போ பாப்பாரா பிறந்ததுல ஒரு தள்ளெழுத்து பூணல் போட்டப்பறம் சிராதம் பண்ணிட்டு இருந்தான். சாஜ் மார்க் வந்த உடனே நிறுத்திவிட்டான். அவன் அம்மா ஒரு அழறா, உங்க அப்பாவோடைய ஆத்மா தத்தளிக்க வேடா அப்படின்னு சொல்லி. இவன் எங்கிட்ட வந்து நான் செய்ய மாட்டேன் சார். நான் பாபுஜிட்டு கொண்டு போறேன். பாபுஜி சொன்னார், தாயாருடைய மனசு நோவக்கூடாது, அவனுக்கு சொர்க்கமா ஒண்ணுமே கிடைக்காது. தாயார் மனசை புண்படுத்துறவனுக்கு இங்கேயும் சுகம் கிடையாது, அங்கேயும் சுகம் கிடையாது, ஸ்பஷ்டமா சொல்லிட்டார். பின்ன என்ன பண்றதுன்னு காட்டான். தாயார் இருக்கிற வரைக்கும் நீ செய், என்ன நினைச்சு செய், I permit you. அது நிஜமா? நம்ம இந்து எல்லாம் உட்காந்துட்டு நம்மளே ப்ரீச் பண்ணிட்டு இருந்தா நான் விட்டுறா டெம்பிளை கொட்டுறா டெம்பிள்னு, இது ஆன்மீகமா? இது ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, இதை தயவு செய்து முடிச்சா தான் உங்களுக்கும் முன்னேற்றம், மார்க்கத்துக்கும் முன்னேற்றம்.
இதை தவிர நான் என்ன சொல்ல வேண்டியிருக்கு, வேற ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நாலாவது முக்கியமான விஷயம், நீங்க வந்து நல்ல அபியாசியா. எத்தனை பேர் நித்திய நியமமா அதை பாராட்டி பாராயணம் பண்ற மாதிரி பாடி உட்கார்ந்துண்டு morning meditation, evening cleaning, night prayer இப்போ எத்தனை பேர் செய்கிறீங்க? இதில் வந்து வாரத்துக்கு 2 சிட்டி கொடுக்குறவெல்லாம் நான் வெரி பிஸி. மேல்நாடுகள்லாம் வாரத்துக்கு 2 சிட்டி கொடுத்தாலும் அவள் ரொம்ப பால் மாடு வந்து 20 படி கறக்கிற மாதிரி அவள் அடிக்கிறான். ஒரு வாரத்துக்கு 2 சிட்டி பிறருக்கு. அதனால இவாளுக்கு சிட்டி தானே செய்ய முடியலையா? நம்ம ஊர்ல என்ன வாழ்ந்து எத்தனை பேர் செய்யறீங்க? நான் செய்யாதது இன்னொருத்தருக்கு நான் செய்ய சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீங்க இன்னொரு சபதம் எடுத்துக்கணும். நான் நீ நிஜம் சொல்ற வரைக்கும் இன்னொருத்தர் நீ நிஜம் சொல்லு நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து சஹஜ் மார்க் பிராக்டிஸை சரியா செய்யற வரைக்கும் இன்னொருத்தர் செய்ய சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது, கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு அதிகாரம் கிடையாது, அவனை பத்தி புகார் சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. என்னை திருத்தாமல் நான் இன்னொருத்தரை திருத்த முடியாது. இதெல்லாம் நீங்க உணர்ந்தாங்கன்னா நல்ல ப்ரிசெப்டரா இருக்கலாம். So charity begins at home அப்படின்னா இதை ரொம்ப பேர் அதை ட்விஸ்ட் பண்ணி பிச்சைக்காரனுக்கு பணம் கொடுக்கக்கூடாது sir. Charity begins at home. நானே இந்த பாக்கெட்லேருந்து எடுத்து இந்த பாக்கெட்டுக்கு போட்டுருவேன், திருப்தி. என் மனசாட்சிக்கு விரோதமாக நான் ஒன்றும் செய்யல. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு பழமொழியே இருக்க, இருக்கா இல்லையா? சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னா என்னை வந்து நானே ஒரு மிரரோ கண்ணாடியோ பார்த்து இல்லை என்னோட மனசாட்சிக்கு நான் பரிசோதனை பண்ணி இன்னொருத்தரை பற்றி யோசிக்க முடியாது, தன்னை பற்றி யோசிச்சுட்டு அதுக்குன்னு உடனே மாற தட்டிட்டு ஐயோ ஐயோன்னு விளம்பரம் பண்ணுறதுக்கும் தேவையில்லை. அப்பா ஒரு மூலையில் உட்காந்துரும், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி தான் அடுத்த heart. Fair, just, honest assessment and correction. I must look on myself as another person, judge him as another person, then act on myself to correct it. This must be a daily habit for preceptors. So, வெளிப்பட்ட இந்த ஆடம்பரம், பாடா அந்த படாட்டம், தாடி வளர்க்கறது, ஹுக்கா பிடிக்கிறது, இதெல்லாம் விட்டுருக்கோம். அதனால பாபுஜி யாரும் ஒருத்தர் ஆனலை. அதை விட்டுவிட்டு நான் பிராமின்ஸா தாடி வச்சுக்க மாட்டேன், ஹுக்கா பிடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒன்று மேலே போகல. மேலே போனவன் ஆன்மீக பயிற்சி. நான் ஆன்மீகத்தை பற்றி பேசி போக முடியாது. புறத்தியாருக்கு ஆன்மீகத்தை பற்றி சொல்லி கொடுத்து நம்ம போக போகிறது இல்லை எங்கேயும். ஏன்னா அது பாபுஜி சொல்வார், இந்த கிராசிங் ரோடு கிராசிங்கில் இருக்க வழிகாட்டி, கொள்ளடம் 3 மைல், தஞ்சை 6 மைல் அப்படின்னு போட்டு பாருங்க. அது எங்கேயும் போறதில்லை, எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு இருப்போம். நம்மளும் எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு இருப்போம், நம்ம அங்கேயே இருப்போம். நானும் வளரணும், என் கூட இருக்கிற ஆளும் வளரணும், எல்லோருமா கூண்டோட கைலாசம்னு போகணும்னாக்க ஃபர்ஸ்ட் அபியாசி தான். என்ன அபியாசம் பர்ஃபெக்டா இருக்கணும், என்னுடைய சரித்திரம் பர்ஃபெக்டா இருக்கணும், கேரக்டர் பர்ஃபெக்டா இருக்கணும். Then only I can make others. No sir, I want to be like Babuji Maharaj அப்படின்னா, வாண்ட் டு பின்னாக்க if wishes were horses beggars would ride ஒரு பழமொழி இருக்கு ஆங்கிலத்தில். நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? நடந்ததையே நினைத்திருந்தால் அதனோட இன்னொரு பக்கம் இருக்கு. ஸோ இந்த அக்கப்போர்லாம் விட்டு விட்டு வருஷம் வருஷம் நானும் பேசிட்டு இருக்கேன், நீங்களும் கேட்டுட்டு போறேங்க. இதுல யாருக்கு பிரயோஜனம்னு எனக்கு புரியல. பிரயோஜனப்படுத்தணும்னா சிரவணம், மனநம், நிதித்தியாசனம்னு 3 படி இருக்கு. கேட்டு அதை பற்றி சிந்தித்து அதை நம்மளுடைய லைஃப்ல இறக்கி அதை ஒரு பயிற்சியா நம்ம தொடர்ந்து வந்தா தான் முன்னேற்றம். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி செய்யும்படியா ஒரு சத்புத்தி பாபுஜி மகாராஜ் கொடுக்கணும்னு நான் வேண்டிட்டு பிரார்த்திச்சுட்டு எல்லோருக்கும் வணக்கம்.